போய் இன்றைக்கி சூப்பராக சாயந்தரம் குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வர டைம் ஆயிடுச்சு. ஒரு நல்ல ஸ்வீட்டாக ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு தரலாம். பால் கொழுக்கட்டை செய்யலாம். அதுக்கு நான் வீட்டில் இடியாப்ப அரிசி எல்லாம் வாங்கலை கடையில். நாங்கள் எப்பயுமே பச்சரிசி வீட்டில் இருக்கோம், இடியாப்ப அரிசி தான் அது வந்து. அதனால் நம்ம இப்படி வீட்டில் அரிசி வச்சுருந்தா அதை லேசாக வறுத்துக்கணும். ஈரப்பதம் இல்லாத மாதிரி வறுத்துக்கணும். ஈரப்பதம் இருந்தால் அந்த கொழுக்கட்டை பிரிஞ்சிரும். அதனால் பாருங்கள், நான் ஒரு கப்பு இந்த கப்பில் ஒரு கப்பு எடுத்து வறுத்துட்டு இருக்கேன். அதுக்கு என்னென்ன தேவைன்னு இந்த லைட்டாக அந்த ஈரப்பதம் போடுற அளவுக்கு லைட்டாக சூடு பண்ணுங்கள், கலர் மாறக்கூடாது. அந்த மாவு எடுத்தேன். ஒரு கப்பு நான் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் இருந்தாலும் போட்டுக்கோங்க, சர்க்கரை வேணாலும் போட்டுக்கோங்க. நான் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். நல்ல பிராண்டான நாட்டு சர்க்கரை தான். பாருங்கள், இந்த நாட்டு சர்க்கரை தான் நான் யூஸ் பண்ணுறேன். நான் சர்க்கரை யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ ஒரு ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு சர்க்கரை விட்டுட்டேன் நான் மட்டும். அதனால் நாட்டு சர்க்கரை வீட்டில் எப்பயுமே இருக்கும். பாருங்கள், தேங்காய் நான் அரை மூடி தேங்காய் கீனி வச்சுருக்கேன். இந்த கப்பில் ஒரு கப் தேங்காய் பால் வரும். தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். பால் கொழுக்கட்டை செய்யலாம் சூப்பராக. பசங்க வர டைம் ஆயிடுச்சு. பாருங்கள், மாவு வந்து நான் இடியாப்ப மாவு எப்பயுமே பச்சரிசி மாவு வீட்டில் இருக்கும். நான் நல்லா வறுத்துட்டு அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்துக்கணும். நல்லா வறுத்தாச்சு. இப்போ இப்படி வறுத்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம கோல மாவு மாதிரி இருக்கும். வறுத்தாச்சு. இப்போ இதை கொட்டிக்கலாம். லேசாக வறுத்துக்கணும், அவ்வளோதான். அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்துக்கணும். எல்லாமே இதுக்கு இடியாப்பம் ஒரு கப்பு அரிசி, அதே கப்பில் வெல்லம். நம்ம எவ்வளோ அரிசி எடுக்க மாவு எடுக்கிறோமோ அதே கப்பு நிறையா சர்க்கரையோ வெல்லமோ நாட்டு சர்க்கரை ஒரு கப்பு, அதே கப்பில் ஒரு கப்பு தேங்காய் பால் திக்காக அரைச்சி தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நாங்கள் நிறைய வச்சுருக்கோம், அப்பப்போ யார் தூள் பண்ணுறதுன்னு. அதில் ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்துட்டேன். நீங்கள் சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் போட்டால் கூட போதும். ஏலக்காய் நல்லது தான், வாசனையாக நல்லாயிருக்கும். உப்பு வந்து ஒரே ஒரு சிட்டிக்கு போட்டுக்கணும். எப்பயுமே இனிப்பு செஞ்சோம்னா உப்பு போட்டால் தான் அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். தண்ணி பாருங்கள், வெத வெதன்னு வச்சுருக்கேன். ரொம்ப சூடாக வேணாம். நாம் இப்போது நம்ம நல்லா கலக்கிக்கலாம். ஒரே ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டுக்கலாம். சால்ட்டு நிறைய போட்டாதீங்க, சும்மா ஒரே ஒரு சிட்டிகை, அந்த டேஸ்ட்டு கொடுக்கும் நல்லா. இது நல்லா சப்பாத்தி மாவு பிணையிற மாதிரி அந்த பதத்துக்கு லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக கை பொறுக்க தண்ணி வச்சு, ரொம்ப ஹீட்டாகவும் வேணாம், கை பொறுக்க தண்ணி வச்சு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சிக்கலாம். பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இந்த வெல்லத்தை வந்து லைட்டாக காய்ச்சிக்கணும். பாகு மாதிரியெல்லாம் வேணாம், வெல்லம் கரைஞ்சா சரி. காய்ச்சி வச்சுட்டு வடிகட்டி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். நம்ம இந்த பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் இந்த தேங்காய் பால் லாஸ்ட்டாக ஊற்றணும். தேங்காய் பால் ஊற்றிட்டு நமக்கு வெல்லம் தேவை, இது பசும்பால் தேவைன்னா ஊற்றிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். வாங்க, இது சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஒரு லைக் பண்ணி விடுங்க.
நெய் இருந்தால் ஒரு இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நெய் இருந்தால், இல்லைன்னா கம்பல் கிடையாது. நான் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன், ஏன்னா கிளைமேட் எல்லாம் சரியில்லை. இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் நெய் போட்டுட்டேன். நீங்கள் நெய் இருந்தால் போட்டுக்கோங்க, ஆப்ஷன். இல்லைன்னா தேவையில்லை, நெய் போடணுன்னு இல்லை. நெய் போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. மாவு பிணைக்குள்ளேயே நெய் போட்டு பிணைஞ்சிருங்க. மாவு பிணையிற மாதிரி பிணைஞ்சிக்கணும். தண்ணி கொஞ்சம் கை பொறுத்து இருக்கணும், வெத வெதன்னு. பாருங்கள், மாவு பிணைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். சப்பாத்தி மாதிரியே மாவு பிணைஞ்சிக்கணும். சூப்பராக வந்துருச்சு. இந்த இந்த ஒரு கிண்ணம் மாவுக்கு ஒரு கிண்ணம் தண்ணி சூடு பண்ணுங்க, கரெக்டாக இருக்குது. சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சிக்கணும். ஒரு கிண்ணம்னா ஒரு கிண்ணம் தெளித்து ஊற்றிடாதீங்க. இப்போ நம்ம பாருங்கள், இந்த கப்பில் இந்த நாட்டு சக்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுனா போதும். பாவு காய்ச்சிக்கலாம். ஏன்னா அதில் ஒவ்வொரு கல் மண்ணெல்லாம் இருக்கும். அதனால லைட்டாக காய்ச்சி அதை வடிகட்டிக்கலாம். அவ்வளோதான். குட்டி டம்ளரில் ஒரு டம்ளர் வைங்க, சரியாக இருக்கும். பாருங்கள், தேங்காய் பால் திக்காக காய்ச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கொழுக்கட்டை பிடிச்சி கொழுக்கட்டெல்லாம் வெந்த பின்னாடி தான் நம்ம அந்த பாவுக்கு லேசாக ஸ்லோவில் வச்சுட்டேன். பாவு காயத்துக்குள்ளே நம்ம உருண்டை திரட்டிக்குவோம். சின்ன சின்ன உருண்டையாக திரட்டிடுவோம். அது பாவு ஸ்லோவில் வச்சுருக்கேன், பாவு காயிட்டோம். குட்டி குட்டியாக உருட்டிக்கலாம் குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு. அப்படி இந்த பிணைஞ்சு உருட்டுறது தான், பிணையிறது கூட ஈஸியாக பிணைஞ்சிக்கலாம், உருட்டுறது தான் கொஞ்சம். பாருங்கள், அழுத்தாத அப்படி லேசாக பண்ணிங்கனாவே சூப்பராக வருது பாருங்கள். பாருங்கள், ஈஸியாக வந்துடும். மாவு நல்லா பதமாக பிணைஞ்சிட்டோம்னா சூப்பராக வருது பாருங்கள். அப்போ தான் இது கரையாத இருக்கும். பாருங்கள், இது நீங்கள் நீளமாக வேணும்னாலும் பண்ணிக்கோங்க, ரெண்டாக கட் பண்ணுறனாலும் பண்ணிக்கோங்க. அப்படி கரெக்டாக வீடியோ பண்ணக்குள்ளே வந்துடுவார் பாருங்க. எங்கால் எங்கே போனாலும் சரி, கரெக்டாக வீடியோ பண்ணக்குள்ளே எங்கே இருந்தாலும் வந்துடுவார் பாருங்க. இந்த மாதிரி கையில் உள்ளங்கையில் வச்சு உருட்டுனீங்கனாலே வந்துடுவார். அது மாதிரி கொஞ்சம் போட்டுக்கலாம், ஈஸியாக வந்துடும் பாருங்க. உங்களுக்கு கையில் ஏதோ பிடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் போட்டுக்கோங்க கையில் கொஞ்சம். நான் எண்ணெய் போடாதையே செய்கிறேன். மாவு நல்லா பதமாக இருக்குது பாருங்க. இப்படி ரொம்ப நீள நீளமாக வேணாம், குட்டி குட்டியாக செய்யுங்க. அப்போ தான் குழந்தைங்க சாப்பிட நல்லாயிருக்கும். பாகில் நல்லா ஊறிடும்.
பாருங்க வந்துட்டார் பாருங்க, கரெக்டாக வந்துடுவார், இறங்கில அடிச்சிருவார். பாருங்க, இது மாதிரி நிறைய பிடிச்சிட்டு வந்துடலாம். இது மாதிரி உள்ளங்கையில் வச்சு தேய்ச்சிங்கன்னா இது மாதிரி வரும். நீங்கள் ரொம்ப நீளமாக வேணாம், அதே ரெண்டு நீளமாக இருந்தால் கூட ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. நான் எல்லாத்தையும் இது மாதிரி சின்ன சின்னதாக உருட்டிக்கிட்டு வரேன். எல்லாம் உருட்டிக்கிட்டு வந்துடலாம். பாவு லைட்டாக காஞ்சா போதும், இறக்கி வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். வாங்க எல்லாத்தையும் உருட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்க, பாகு வந்து வெள்ளை பாகு இந்த அளவுக்கு காய்ச்சினா போதும். அடியில் மண் இருக்கும், கல் இருக்கும் சில இதுலலாம். இது நல்ல நாட்டு சக்கரை தான், கம்பெனி நாட்டு சக்கரை இருந்தாலும் நம்ம வடிகட்டிக்கலாம். அவ்வளோதான். இது மாதிரி இது இது இவ்வளோ கரைச்சா போதும். சும்மா லைட்டாக ஒரு கொதி நுரை வந்து கொதி வந்தால் போதும். பாருங்க கொதிக்குது, அவ்வளோதான். ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த கப்பில் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். வர வர இந்த ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். சூடாகட்டும், அதுக்குள்ளே நம்ம அந்த உருண்டை பிடிச்சிட்டு வந்துடலாம். தண்ணி நல்லா கொதிச்சு பின்னாடி தான் அந்த உருண்டை போட்டால் உடையாத இருக்கும். அது வரைக்கும் தண்ணி கொதிக்கிட்டோம். இந்த கப்பில் ரெண்டு கப் ஊற்றிக்கிறேன். நிறைய ஊற்றிடாதீங்க, நல்லா டேஸ்ட்டு போயிடும். பாருங்க, எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்தாச்சு. இதுதான் கொஞ்சம் கஷ்டம், மீதி எல்லாமே ஈஸி தான். இப்போ தண்ணி கொதிக்குது. இந்த கப்பில் ரெண்டு கப்பு வச்சுருக்கேன். நான் பாலும் கொஞ்சம் ஊற்றிக்க போகிறேன், பால் இருக்குது, அதனால் வேகத்துக்கு மட்டும்தான் சுடு தண்ணி வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கணும் பாருங்க, தண்ணி தலை தலைன்னு கொதிக்குது. இந்த மாதிரி கொதிக்கணும், நல்லா தண்ணி தலை தலை தலைன்னு கொதிக்கணும். அப்போ போட்டால் தான் கரையாது. அதே மாதிரி நீங்கள் இது எல்லாத்தையும் அப்படியே ஒன்றா கொட்டிக்கிறாதீங்க, ஒன்று ரெண்டு அப்படி எடுத்து எடுத்து போடுங்க. அப்போ தான் உடையாத வரும் உங்களுக்கு. பாருங்க, இந்த மாதிரி வேகணும். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வேகணும் நல்லா சுடு தண்ணியில். கரண்டி போடாதீங்க, கரண்டி போட்டிங்கன்னா உடஞ்சிரும். நல்லா வேகட்டும். பாருங்க, நல்லா வேகுது பாருங்க. கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஆன பின்னாடி அப்படியே லைட்டாக போடுங்க. பாருங்க, பார்த்தீங்களா, உடையவே இல்லை, சூப்பராக இருக்கு பாருங்க. அதுதான் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே லைட்டாக, ஏன்னா தண்ணி கம்மியாக வச்சுருக்கேன், அதனால அடி பிடிக்காத பார்த்துக்கணும். இப்போ இதில் ஒரு அம்மா பால் எடுத்துட்டு வாம்மா. பாருங்க, சூப்பராக உடையவே இல்லை பாருங்க, ஒன்று கூட உடையல. எவ்வளோ அழகாக இருக்கு பார்த்தீங்களா. கொஞ்சம் நெய் போட்டுக்கோங்க, நெய் நல்ல வாசனை, நெய் போட்டால் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்க, உடையல, சூப்பராக. வாங்க பால் ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம். பால் ஒரு டம்ளர் ஊற்றிட்டு கொஞ்சம் வேகட்டும் நல்லா. இன்னும் கொஞ்சம் பாலில் கொஞ்சம் நேரம் வேகட்டும். பால் கொழுக்கட்டை, அதுக்கு தான் பால் கொழுக்கட்டை. பாலில் வேகணும் நல்லா. பால் நல்லா கொதித்து வேகணும். இறக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ண பின்னாடி தான் நம்ம தேங்காய் பால் ஊற்றணும், ஏலக்காய் தூள் போடணும். பால் கொழுக்கட்டை அழகாக ரெடி ஆயிடுச்சு. வெள்ளிக்கிழமை அதுவும் வாங்க சாப்பிட்லாம் சூப்பராக. விநாயகருக்கு கொஞ்சம் வச்சுட்டு விளக்கேற்றியாச்சு. விநாயகருக்கு கொஞ்சம் வச்சுட்டு பால் கொழுக்கட்டை சாப்பிடுவோம். விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும் பால் கொழுக்கட்டை. இப்போ வடிகட்டிக்கலாம். ஏன்னா இது நல்ல நாட்டு சக்கரை, கம்பெனி நாட்டு சக்கரை. இருந்தாலும் பார்த்தீங்களா இருக்கு பாருங்க அடியில். அந்த மாவு கொஞ்சம் உழுந்துருச்சு, இருந்தாலும் பாருங்க அடியில் இருக்குது. எவ்வளோ இது இருக்கு பாருங்க, திரி திரியாக இருக்குது. இது மாவு, மீதியெல்லாம் இருக்கு பாருங்க. அதனால தான் என்ன அதிர்சம் செஞ்சாலும் எது செஞ்சாலும் நம்ம வடிகட்டிக்கணும். கொஞ்சம் தான் இருக்குது லைட்டாக, இருந்தாலும் அது நம்ம குழந்தைங்கெல்லாம் சாப்பிட்றோம். பாகில் நல்லா கொதிக்கிட்டோம். அப்போ தான் அந்த இனிப்பு உள்ளே இறங்கும். ஒரு கொழுக்கட்டையை எடுத்து தண்ணி தொட்டு தொட்டு பார்ப்போம். அதில் தொட்டாலே தெரிஞ்சிடும் வெந்துருச்சா வேகலையான்னு. ஆ சுடுது. ஆ வெந்துருச்சு பாருங்க, நல்லா வெந்துருச்சு. தண்ணியிலே போட்டு எடுத்துட்டு பாருங்க, நல்லா வெந்துருச்சு. Okay done. இப்போ பால் ஊற்றிக்குவோம்.
சூடாக இருக்கும்.
ஏன்னா என்னதான் தேங்காய் பால் ஊற்றினாலும் பால் ஊற்றினா தான் டேஸ்ட் வரும். ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கிறேன். குட்டீஸுங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, அதுக்காக பால் ஒரு கொதி வரட்டும். வெள்ளங்கிறதுனால கலர் மாறிடுச்சு. பால் கொழுக்கட்டை சர்க்கரை போட்டால் அது வெள்ளையாக இருக்கும். இது நம்ம நாட்டு சர்க்கரை போட்டுட்டோம் இல்லைங்களா, ஆனால் பார்க்க நல்லா இருக்குது, வாசனை சூப்பராக இருக்குது. பாருங்கள் எல்லாம் வெந்துருச்சு. அவ்வளோதான். பாலில் ஒரு கொதி வரட்டும். ஏலக்காய் போட்டுக்கலாம். பாருங்கள் ஒரு ஸ்பூன் ஏலக்காய். நான் ஒட்டுக்கா ஏலக்காய் வாங்கி தூள் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா ஒன்று ரெண்டு எல்லாம் அரைக்க மிக்சியில் அரைப்படாது. அதனால் கால் கிலோ போட்டு அரைச்சி ஒரு டப்பா நிறைய கொட்டி வச்சுருக்கேன். எல்லாத்துக்குமே ஏலக்காய் தேவைப்படுது இல்லைங்களா, அதனால் அப்பப்போ எடுத்துக்கிறது வேணும்குள்ளே. கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் தேங்காய் பால் ஊற்றணும். இதுதான் மெயின். இல்லை திரி திரியாக ஆகிடும்.
கேட்கலைன்னா டிவி ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.
அவ்வளோதான். இப்போது தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். பாருங்கள், கொல கொல கொலன்னு ஒரு கிண்ணம் நிறையா தேங்காய் பால். பாருங்கள், சூப்பராக தேங்காய் பால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. வாங்க வாங்க, சுட சுட பால் கொழுக்கட்டை. இதே தேங்காய் திருவி கொஞ்சம் தேங்காய் மேலே போட்டுக்கலாம். ரொம்ப தேங்காய் போட்டால் தேவட்டும், குழந்தைங்க சாப்பிட்ணும். ஆனால் தேங்காய் மேலே திருவி போடுங்க. இதெல்லாம் ஊற்றின பின்னாடி கூட தேங்காய் திருவி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப கொதிக்குது. சோ சாமிக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிடலாம். பிரதீக்ஷா இங்க வாடா, இது பிள்ளையார்கிட்ட வைடா, சூடாக இருக்கு பார்த்து வை.
இது ஃபுல்லாக பிள்ளையார்.
இந்தா. இல்லை இல்லை, இது மட்டும் அந்த உள்ளே இருக்க கிண்ணத்தை மட்டும் எடுத்து வச்சுட்டு வந்து. வாங்க பால் கொழுக்கட்டை சாப்பிடலாம். கொதிக்குது ரொம்ப. ஆ உண்மையாலுமே ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்குது.
எனக்கும்.
உங்களுக்காக தான் செஞ்சேன். சூப்பராக இருக்குது. பாருங்க பால் குடம். வாங்க பால் கொழுக்கட்டை சாப்பிட்லாம்.
ஆ ஆ
சூப்பராக டேஸ்ட்டாக, ரொம்ப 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 டேஸ்ட். இதே மாதிரி செய்யுங்க. நான் நினச்சதை விட அதிக டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
எனக்கும். ஆ, ஆ, ஆ.